ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து இதையெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றாமல் இருக்கவும் முடியலை. என்னால் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. ஆனால் உங்களால் வந்து என்னால் வந்து இனிமேல் மாற்றவோ இல்லை அதுக்கு அடுத்தது இது பண்ணிக்கவோ என்னால் வந்து வாய்ப்புங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு எதனால் வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து இவங்கக்கிட்ட நம்ம சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே அவங்களையெல்லாம் நான் வந்து சரி பண்ணிட்டு செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் வந்து கரெக்டாக இருக்கணும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து பார்க்கணும் பண்ணணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். உங்களாலெல்லாம் வந்து எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த யூஸுமே கிடையாது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து மாற்றிக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்மளால் வந்து இனிமேல் எதையும் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது, பார்த்துக்கிட்டு பண்ணிக்கலாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளால் நம்பிக்கையை வந்து இது பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். நம்பிக்கை தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து கொடுக்குது. அதை தவிர நம்மளுக்கு எதுவும் வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை கொடுக்குதா என்னங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இனிமேல் பேசி என்ன ஆக போகுது, பேசுறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்களுக்கு இதனால வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த இதில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணுமோ அந்தந்த விஷயங்களில் கவனமாக இருந்தனாலே போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு உங்களோட விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் அதுக்கப்புறம் வந்து என்ன கிடைக்குதோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, உங்களுக்கு அதனால என்ன ஒரு யூஸுமே கிடையாது. இந்த நிலைமைக்கு நம்ம யாரையும் காரணம் சொல்ல முடியும்? யாரையும் நம்ம காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போகணுங்கிறதுல தான் நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோமே தவிர, அதை விட்டுட்டு நம்மளால் வந்து இதெல்லாம் செய்ய முடியலை பண்ண முடியலைன்ட்டு நம்மளே நம்மளை வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது. இதுக்கு மேலே உங்களால் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம வந்து நம்பிக்கையாக இருந்துட்டோம்னா அதெல்லாம் நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, ஏம்மா வேலைக்கு போகல, ஏன் நின்றுட்டேங்கிற, என்ன விஷயம், எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னோடனே, இல்லைம்மா, எனக்கு வந்து வேலைக்கு போகணுன்னுலாம் ஆசை தான் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து நான் மாற்றிக்கணும் அப்படின்னா நம்மளால் வந்து எதையுமே வந்து மாற்றிக்க முடியாத மாதிரியான சூழ்நிலைகளில் தான் நான் இருக்கிறேன். இதுக்கு அடுத்தது நம்ம வந்து எந்த நிலைமைக்கு வேணும்னாலும் நம்மளை வந்து மாற்றிக்கலாம், பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சார்ந்து தான் ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நம்ம இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து இதுக்கு அடுத்தது நம்ம எந்த நிலைமைக்கும் யாரையும் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நிலைமைக்கு போக மற்றவங்கள நம்மளை வந்து அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம வந்து மாறணும் அப்படின்னா நம்மளால் எதையெல்லாம் வந்து மாற்றிக்க முடியுதோ அதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு கரெக்டு தான்ப்பா புரியுது. ஆனால் உங்களால் வந்து நான் யாருக்காகவும் எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையும் வந்து இது பண்ணிக்க முடியுதா செய்ய முடியுதா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து முயற்சி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து அவங்களையெல்லாம் நம்ம காரணம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அவசியம் இல்லை தான், இருந்தாலும் நம்மளுக்கு எது எது வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து.